விளைஞ்ச நிலம் அழிஞ்சு போய் நகரம் நரகமானது. சேறு நிறைஞ்ச கிராமம் தானே மனுஷன் உயிரை காக்குது. குளம் இருக்கும் ஊருக்குள்ள எங்க வீடு இருக்குது. குளத்துக்குள்ள வீடு கட்டி பட்டணம் தான் மிதக்குது. ஆத்த மறைச்சு வீடு கட்டி அநியாயம் பண்ணுறான். ஆத்துக்குள்ள தண்ணி வந்தா அரசாங்கத்தை திட்டுறான். பட்டி காட்டில் இல்லாத விஷயம் என்ன கூறுங்க? பட்டணம் வளர்ந்ததெல்லாம் கிராமத்தால தானுங்க. பட்டறிவு தானப்பா பட்ட படிப்பு ஆனது. பட்டிக்காட்டில் பிறந்துதான் பட்டணமே போனது.